Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் கூட சொல்லலாங்க. ஸோ சிகப்பு அவல் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து புட்டு தான் செய்ய போகிறோம். சிகப்பு அவல் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. சிவப்பு அவல் பார்த்திங்கன்னா வீக்லி த்ரீ டைம்ஸ் எடுக்கும் பொழுது நம்ம குழந்தைங்க வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடி ஹீட்டை வந்து குறைக்கும். இதில் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தேவைப்பட்டால் கூகுள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணும் போது அந்த பிட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். ஸோ கருகி விடாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மெக்னீஷியம், ஜிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஹெல்த்தாக இருப்பாங்க. ஸோ வறுத்து இருக்கக்கூடிய அவலை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மா நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ முழுசாக மாவாக்கிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து பிட்டு வந்து சூப்பராக கிடைக்கும். ஸோ ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க, சால்ட் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி. சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க, நிறைய தண்ணி ஆக்கிராதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மிக்ஸ் பண்ண மிக்ஸை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில் வச்சுடுங்க. அது நல்லா ஊறிடும். இந்த ஹாட் வாட்டர் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுலேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு பாயில் ஆகிடும். ஏன்னா வந்து சின்ன சின்னதாக தானே இருக்குது, நல்லா பாயில் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஸ்டீமர் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டீமரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும். சைடில் நம்ம கொஞ்சமாக வந்து கார்னிஷிங்காக முந்திரி வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கடாயில் கீ விட்டுட்டு தேவையான அளவு நம்ம முந்திரி ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய பிட்டு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா வாசமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா உதிரி உதிரியாக நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து சிகப்பு அவலில் வந்து பிட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த பிட்டுக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக நான் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாட்டு சக்கரை ஆட் பண்ணும்பொழுது நமக்கு இன்னுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ குட்டீஸ்க்கு எல்லாமே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கலந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் பூ கலந்து கொடுத்துட்டு அதோட நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியை வந்து கார்னிஷிங் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய ஃபைனலாக நம்மளுடைய புட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக இருந்தது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.